என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC group 4 2022 தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாமே புத்தகத்தில் எங்கே இருக்குது, அதாவது புது புக்கில் இருக்கா பழைய புக்கில் இருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா எந்த புத்தகத்துலேருந்து நம்ம படிக்கணும் அப்படிங்கிறது சந்தேகமாக இருக்குது. ப்ரூஃபோட கொடுத்துருக்கேன், பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஓமை தொடர் உணர்த்தும் பொருத்தமான பொருள், இது பார்த்தீங்கன்னா 8th நியூல இருக்கு. அடுத்ததா சிலை மேல் எழுத்து போல, இது வந்து 10th நியூல இருக்கு. பிக்சர் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகிறார்கள், இந்த இலக்கண கேள்வி 10th நியூல இருக்கு. இலக்கண குறிப்பறிதல் சால சிறந்தது 10th நியூல இருக்கு. அடுத்ததா பெயர்ச்சொல் கொடுத்துட்டு மல்லிகை, பள்ளி இதெல்லாம் பொறுத்துங்கன்னு சொல்லியிருப்பாங்க, இது 6th நியூல இருக்கு. அடுத்தது பொருத்தமற்ற பெயர்ச்சொல்கள், அடுத்ததும் பெயர்ச்சொல்லை பத்தி கேட்டிருப்பாங்க, இதுவும் அதே 6th நியூல தான் இருக்கு. அடுத்தது சோ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி, இந்த சோ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி எல்லாமே ரொம்ப முக்கியமானது, 8th நியூல இருக்கு. அடுத்தது மா என்ற ஒருத்தர் ஒரு மொழி, அதுவும் பார்த்தீங்கன்னா 8th நியூல இருக்கு. பறவை சொல்லுக்குரிய பொருளை கண்டறிக, இது வந்து 6th நியூல இருக்கு. அடுத்தது மரபு பிழைகள், இதை பத்தி 8th நியூல இருக்கு. அதுக்கடுத்து குற்றியலுகரம் பத்தி கேட்டிருப்பாங்க, இது 7th new புக்ல இருக்கு. அடுத்ததா பொறுத்துக கேட்டிருப்பாங்க, இது வந்து 5thல இருக்கு, 5th new புக்ல இருக்கு. அடுத்ததா வந்து தமிழ் எண்கள் பத்தி கேள்வி கேட்டிருக்காங்க, இது வந்து 9th நியூல இருக்கு. இதெல்லாமே பார்த்துக்கோங்க. அடுத்ததா உழவர் பாட்டு என்று அழைக்கக்கூடிய நாட்டுப்புற பாட்டு, இது வந்து 7th ஓல்டுல இருக்கு. அடுத்ததா வரதன் என்ற இயற்பெயரை கொண்டவர், இதுவும் 7th ஓல்டுல இருக்கு. அடுத்தது மரமும் பழைய குடையும் ஆசிரியர் 6th ஓல்டுல இருக்கு. அடுத்தது நீல பொய்கையில் மிதந்திடும் அப்படின்னு இக்கூற்று யாருடையதுன்னு கேட்டிருக்காங்க, இது பார்த்தீங்கன்னா 12th ஓல்டுல இருக்கு. அடுத்தது உலகம், உயிர், கடவுள் இந்த மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் தான் பெரிய புராணம் அப்படின்னு சொன்னவர் யாரு, 10th ஓல்டுல இருக்கு. அடுத்ததா இளங்கோவடிகளை பத்தி கேட்டிருக்காங்க, இது 12th ஓல்டுல இருக்கு. அடுத்தது சிலப்பதிகாரம் மணிமேகலை பத்தி கேட்டிருக்காங்க, இது 10th and 9th old புக்ல இருக்கு. அடுத்ததா வாணிகம் செய்வோருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யின், இது வந்து என்ன கருத்து அப்படின்னு கேட்டிருப்பாங்க, இது 6th நியூல இருக்கு. அடுத்தது கூற்று ஏழு பத்தி கேட்டிருப்பாங்க, இது 7th 10th, 7thல வந்து ஓல்டு புக்ல, 10thல நியூ புக்ல இருக்கு. அடுத்தது யாமறிந்த புலவர்களேயே கம்பனை போல் புகழ்ந்து கூறியவர், 7th old புக்ல இருக்கு. அடுத்தது தேசிய நூலக நாள், இது வந்து 9th new புக்ல இருக்கு. அடுத்தது ராமலிங்க அடிகள் பத்தி 10th old புக்லையும் 12th new புக்லையும் இருக்கு. அடுத்தது ஞானப்பச்சிலை வள்ளலார் கூறுவது 9th old book, அதாவது இந்த மூலிகை பத்தி கேட்கிற கேள்வி எல்லாமே இந்த ஒரே பாடம் தான். அடுத்தது முன்னீர் வழக்கம், இது 10th old. அடுத்தது பண்டை காலத்து துறைமுக நகரங்கள் பற்றி கூறுவது பட்டினப்பாலை 9th and 10th old புக்ல இருக்கு. அடுத்தது ஆற்றூர் பேச்சு வழக்கு, அந்த மருவு பத்தி கேட்டிருக்காங்க, இது 7th ஓல்டுல இருக்கு. அடுத்தது பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யார், 9th 10th old புக்ல இருக்கு. அடுத்ததா தமிழ் செய்யுள் கலம்பகம் 8th old புக்ல இருக்கு.
சதுரகராதி பற்றி 8th old புக்லேயும் 10th new புக்லேயும் இருக்குது. கழுகுமலை வெட்டுவான் கோவில் பற்றி 12th old புக்லேயும் 9th new புக்லேயும் இருக்குது. அடுத்ததாக புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் பொறிக்கப்பட்டவை 10th new புக்கில் இருக்குது. அடுத்தது முடியரசன் பற்றி 8th old புக்கில் இருக்குது. அடுத்தது பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரை உருப்படலாகாது 9th new புக்கில் இருக்குது. கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் 8th old புக்கில் இருக்குது. கீழ்கண்டவற்றுள் எது சரியான பழமொழி 10th old புக்கில் இருக்குது. அடுத்தது எல்லாமே இலக்கணமாக கேட்டிருப்பாங்க. அடுத்தது பொறுத்துக, வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா பொறுத்து சொல்லியிருப்பாங்க. 8th new புக்கில் இருக்கு. அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு நிகரானதை பொறுத்த சொல்லியிருப்பாங்க. இது 10th நியூல அப்படியே கொடுத்துருப்பாங்க. அடுத்தது நனந்தலை உலகம். இதுல வந்து முல்லைப்பாட்டுல நனந்தலை உலகு எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருப்பாங்க. அதை 10th நியூல இருக்கு. எடுப்பு எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருப்பாங்க. இது 10th ஓல்டுல இருக்கு. அடுத்தது தண்டலின் பதம் பிரித்து எழுதுகன்னு சொல்லியிருப்பாங்க. 10th old புக்ல இருக்கு. கலம்பகம் 7th old புக்ல இருக்கு. பீலி சூட்டிய பிறகு நடுக்கள் அகநானூறு, இது 11th old புக்ல இருக்கு. அடுத்தது ஆண்டாள் பத்தி கேட்டிருப்பாங்க. இது 11th old புக்லையும் 9th new புக்லையும் இருக்கு. அடுத்ததா பெருமாள் திருமொழி 10th old new ரெண்டு புக்லையுமே இருக்கு. பெருமாள் திருமொழி அப்படிங்கிற தலைப்புல இருக்கும். அடுத்ததா வாயில் இலக்கியம் 9th new புக்ல இருக்கு. அடுத்தது ஆண்பால் பிள்ளை தமிழ் பெண்பால் தலைப்புக்கும் பொதுவான பருவங்கள், இது வந்து 10th new புக்லையும் இருக்கு, 11th old புக்லையும் இருக்கு, 8th old புக்லையும் இருக்கு. அடுத்தது உழவர் உளத்தேரது வாழ்க்கையில் நிகழும் நிகழ்ச்சிகளை எளிய நடையில் வெளிப்படுத்தும் சிற்றிலக்கியம் எது? 7th old புக்ல இருக்கு. அம்புஜத்தம்மாள் பத்தி கேட்டிருக்கிறது எல்லாமே 8th old புக்ல இருக்கு. பெரிய புராணம் எந்த நாட்டின் நீர்வளத்தை சிறப்பிக்கிறது? 9th new புக்ல இருக்கு. அடுத்ததா குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு, அதாவது இந்த மூலிகை பத்தி எல்லாமே இந்த 9th old புக்ல தான். அடுத்தது புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் 6th old புக்ல இருக்கு. அடுத்தது 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் எது அப்படிங்கிறது ஐங்குறுநூறு, 11th new and old ரெண்டுலையுமே இருக்கு. அடுத்தது சரியானதை பொறுத்துகன்னு கேட்டிருப்பாங்க. இது வந்து அப்படியே 8th old and new புக்ல இருக்கு. அடுத்தது வந்து இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை அப்படின்னு பாடினவர் யாருன்னு கேட்குறது 10th old புக்ல இருக்கு. அடுத்தது திருக்குறள்ல முதல் முதல் அச்சிடப்பட்ட ஆண்டு எது? 10th ஓல்டுலையும் 9th நியூலையும் இருக்கு. அடுத்தது 8ஆம் வகுப்பு வரை படித்த இளம்பெண்களுக்கான திருமண உதவி, இது ரொம்ப முக்கியமானது, 9th new புக்ல இருக்கு. இப்போ இதை கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்ததா வந்து வேலுநாச்சியார் பத்தி 8th old புக்ல இருக்கு. அடுத்தது தொல்காப்பியர் கூறும் உயிர் வகைகள், இது வந்து 9th நியூல இருக்கு. அடுத்தது நம்மாழ்வார் பிறந்த இடமான குருகூர் பழம்பெயரை துறந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இது 6th old புக்லையும் 7th new புக்லையும் இருக்கு.
அடுத்ததா 10 பாட்டு 8 தொகை ஆகிய 2 தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர் யார்? உவேசா. இது வந்து 6th old புக்கில் இருக்கு. அடுத்ததா ராபி சேது பிள்ளை, இவரை பற்றி 6th old புக்லையும் 7th new புக்லையும் இருக்கு. அடுத்தது தமிழ் பயிலும் ஆர்வமிக்க மாணவர்களுக்கு தம்முடைய இல்லத்திலேயே தமிழ் கற்பித்ததுடன் அவர்களை இயற்றமிழ் மாணவர் எனவும் பெயரிட்டு அழைத்தவர் யார்? 8th and 10th old புக்கில் இருக்கு. எல்லாமே மோஸ்ட்லி ஓல்டு புக்கில் தான் இருக்கும். அடுத்து பெரியார் பற்றி கேட்ட கேள்வி வந்து 9th new புக்கில் இருக்கு. அடுத்தது பொங்கற் புதுநாளில் மாண்பின் இந்த இதழ் மூலம் அண்ணா என்ன விளக்குனான்னு கேட்டது 11th new புக்கில் இருக்கு. மு மேத்தா பற்றி 8th new புக்கில் இருக்கு. அதிகமாக பார்த்தீங்கன்னா கேள்விகள் எல்லாமே ஓல்டு புக்கில் இருந்தால் வந்திருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஓல்டு புக்கை முதல்ல படிச்சுட்டு அப்புறமா நியூ புக்கை படிங்க. நியூ புக்கில் இருந்தும் வந்திருக்கு, ஆனால் கம்மியாக தான் வந்திருக்கு. ஓல்டு புக்கில் இருந்து தான் அதிகமாக வந்திருக்கு.